Hi everybody. ஆண்டவனாலேயே மீண்டும் படைக்க முடியாத அற்புத மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகை விந்தியா அதிரடி. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எப்ப ரிலீஸ் அப்படின்றது வெளியாயிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. நடிகை விந்தியா பாத்தீங்கன்னா பிரத்யேக பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இதுல நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்க.
அவங்க
கிட்ட இந்த போட்டோ ஒண்ணு காமிக்கப்படுது. இதோ பாருங்க, கீழே இருக்குல்ல இந்த போட்டோ தான். இதுல என்ன அப்படின்னாக்கா, இந்த போட்டோ ஒரு மெமரி அப்படின்னு சொல்றாங்க. அது காட்டுறதுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கடவுளாலே மீண்டும் படைக்க முடியாத ஒரு அற்புத மனிதர் அப்படின்னு தெரிவிக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்டோ எப்படி எடுக்கப்பட்டது அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. நடிகர் சங்கம் சார்பாக நம்ம விஜயகாந்த் தலைமையில அங்க விழா நடத்த போயிருந்தோம். அந்த நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அப்போ நாங்க சிங்கப்பூர்ல இருந்து மலேசியாவுக்கு போனோம். அப்போ பஸ்ல போனோம். அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லா பஸ்லயும் மாறி மாறி வந்து அவர் என்டர்டெயின் பண்ணாரு. எல்லாருக்கிட்டையும் ஜாலியா இருந்தாரு. அந்த ஒரு தருணம் மறக்க முடியாத தருணம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எங்க பஸ்ல வந்துட்டு நாங்க உங்க கூட ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க கூட பாட்டம் ஆட்டம் கொண்டாட்டம். இந்த போட்டோ எப்ப எடுக்கப்பட்டதுன்னா, நம்ம பிரகாஷ் ராஜ் தான் இதை எடுத்து அவர் வந்து ஞாபகார்த்தமா வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தது. இந்த போட்டோவை நாங்க மறக்க முடியாது. தலைவர் சிங்கப்பூர் நிகழ்ச்சியில கலந்துக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தலைவர் எப்படியெல்லாம் அந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாரு அப்படின்றத இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளரே சொல்லியிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாரு. அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஃப்ளைட் டிக்கெட் கேட்டு இருந்த நேரத்துல பஸ்ஸே போதும் அப்படின்னு அவர் முன்னாடி வந்து உக்காந்த பிறகு எல்லா நடிகரும் வந்து உக்காந்தாங்க அப்படின்ற தகவல். எல்லா பஸ்ஸும் மாறி மாறி வந்ததால அவருடைய லக்கேஜ், அதாவது அந்த பேக் மிஸ் ஆயிடுச்சு. அதனால நம்ம நடிகர் விஜயகாந்துடைய வேட்டி சட்டை தான் அந்த விழா முழுவதும் போட்டிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கும் இருந்த நட்பு சொல்லவே தேவை. தலைவர் வரமாட்டாருன்னு தெரிஞ்சு அங்க டிக்கெட்டே விற்பனை ஆகலையா. தலைவர் வராரு அப்படின்னு தெரிஞ்சதும் அவ்வளவுதான். அன்னைக்கு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அப்படி ஒரு விற்பனையாச்சா டிக்கெட் அப்படின்றதையும் அவரு தெரிவிச்சிருந்தாரு. ரொம்பவும் சக்சஸ்ஃபுல்லா இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள போகும்போதே தலைவர் சொல்லிட்டாரு, எனக்காக எதுவும் ஸ்பெஷலா பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆல்ரெடி நிபந்தனை போட்டு தான் போனாரு. இருந்தாலும் தலைவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஒத்துழைப்பு பண்ணி எவ்வளோ காசு சிக்கனப்படுத்தணுமோ அவ்வளவும் சிக்கனப்படுத்தி கொடுத்தாரு அப்படின்றதையும் அந்த தொகுப்பாளர் சொல்லியிருந்தாங்க.
தலைவர் எப்போதுமே யாருக்கும் நஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைப்பாரு. இப்போ மனாபாலா அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிரடியா ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, கூலி படம் மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் அப்படின்றத சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த படம் மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆனது தான் அவர் சொல்லுவார். அவர் சொல்றது கரெக்டா இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நண்பர்கள் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஏன்னா லீவ் இல்லையா அன்னைக்கு, கண்டிப்பா நூத்தி அறுபது கோடிக்கு மேல வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூலி படம் இன்னும் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு நாள் முன்னாடி சொல்லியிருந்தோம், இருபது கேக்கு மேல புக் my ஷோல இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றேன். அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி மூணு கே ஆயிருக்கு. டெய்லியும் நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு எகிற விட்டுட்டு இருக்காங்க கூலி டீம். கண்டிப்பா கூலி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை எகிற விடும். எழுதி வச்சிங்க, தமிழ் சினிமாவில் முதல் நாள் வசூல் இருநூறு கோடியை தொடும் அப்படின்னு எல்லாரும் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா மே ஒன்னாம் தேதி லீவுன்றதுனால கூலி திருவிழாவில் கலந்துப்பாங்க. கண்டிப்பா தலைவர் இந்த படத்துக்கு டே அண்ட் நைட் உழைக்கிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதுக்கான கூலி கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, கூலி திரைப்படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.